இங்க ஒருத்தரோட அப்பா அம்மா எந்நேரமும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால அவனுக்கு வீட்டுல இருக்க பிடிக்காம அடிக்கடி பொய் சொல்லிட்டு தான் சித்தப்பா கூட படம் பார்க்க போறத வழக்கமா வச்சிருக்கான். இப்ப வாரணாயிரம் படத்தை பார்த்தவன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா சண்டை வராதுன்னு நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையில லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுவேன்னு முடிவெடுக்கிறான். ஸ்கூல்ல இவன் ஒரு பொண்ணை பாக்குறான். அந்த பொண்ணை பார்த்ததும் இவனுக்கு பிடிச்சு போயிடுது. ஆனா அந்த பொண்ணோ இவனோட ஒரு வருஷம் சீனியரா போயிடுறா. அதோட அந்த பொண்ணு இவன் வீட்டுக்கு மேலதான் இருக்கா. அதனால அடிக்கடி பார்த்து பேசி இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சு ஊர் சுத்துறாங்க. ஒரு நாள் அந்த பொண்ணு வீட்டுக்கு போறப்ப அந்த பொண்ணோட அப்பா அம்மா அந்த பொண்ணு லவ் பண்றது தெரிஞ்சு அவளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பொண்ணோ வேற ஒரு பேரை சொல்லி அவனை தான் லவ் பண்றேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றா. இது கேட்டதும் இவன் நெஞ்சில இடிய இறக்குன மாதிரி இருக்கு. அந்த பொண்ணு கிட்ட போய் நியாயம் கேட்டா நான் உன்னோட சீனியர் அக்கான்னு கூப்பிடுறான்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்பிடுறா. அடுத்ததா காலேஜ் சேர்ந்த இவனும் அங்க ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்ப அந்த பொண்ணு கிட்ட போய் இவன் ப்ரப்போஸ் பண்ணா அந்த பொண்ணும் வேற ஒரு பொண்ணை லவ் பண்றதா சொல்றா. அப்புறம் தான் தெரியுது அவ ஒரு லெஸ்பியன்னு. மூணாவதா தான் ஃப்ரெண்டோட கல்யாணத்துல ஒரு பொண்ணை பாக்குறான். இப்ப ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சு புரிஞ்சுக்கிட்டு லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு டாக்ஸிக்கா மாறி இவன் கூட எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா. அதனால இப்ப இவங்க ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இவனுக்கு புரிய வருது இவன் மேலையும் தப்பு இருக்குன்னு. அந்த பொண்ணு கூடவே மறுபடியும் சேர்ந்துடலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிச்சு போய் பார்த்தா அந்த பொண்ணோ வேற ஒருத்தவங்க கூட லிவிங்ல இருக்கா. இதெல்லாம் பார்த்தவன் இனிமே லவ்வும் வேணாம் கல்யாணமும் வேணான்னு வாழ்க்கையே வெறுத்துடுறான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க எத்தனை பேரை லவ் பண்ணிருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.